இந்தியாவிலே எடுத்து பார்த்தா தெற்கே இருக்கக்கூடிய ஓவியர்கள் வந்து சிறந்தவங்களாகவே இருக்காங்க. தஞ்சாவூர் Painting நம்ம சொல்கிறோம், அது உண்மையிலே மகாராஷ்டிரா ஆந்திராவிலேருந்து நம்ம வரப்பட்டது. உண்மையிலே தஞ்சாவூரில் அது கண்டுபிடிக்கல. சோழா ஸ்டைல் இருக்குது, பல்லவா ஸ்டைல் இருக்குது, பாண்டியா ஸ்டைல் இருக்குது. அதெல்லாம் தாண்டி நாயக்கர் ஸ்டைல்னு ஒன்று வரும். இதெல்லாம் இருக்குன்னா தெரிஞ்சுக்கணும் நம்ம. அப்போ எது படிக்க முடியலையோ அது குறைய ஆரம்பிச்சிருச்சு. எது ஈஸியாக வெளியில் எடுக்க முடியுதோ அது பரவாயில்ல, வேற ஒன்றும் கிடையாது வித்தியாசம். கடுக்காய்ச்சாரும் அன்னபேதியும் கலந்தால் பியூர் பிளாக் வரும். பழைய முகலாய காலத்தில் இருக்கக்கூடிய பல வரலாற்று பதிவுகள்லாம், துணியில் எழுதப்பட்ட பதிவுகள்லாம் இந்த இங்கில் தான் எழுதியிருக்காங்க. என்னை மாதிரி எல்லாரும் ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டுங்க தெரியப்படுத்தின கோயில் அந்த கோயில் தான். ஓவிய பயிற்சி புஸ்தகங்கள்லாம் உதவுமே ஒழிய அது முழுமையாகாது. காலேஜில் படித்தா தான் ஓவியருங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. இப்போ நான் பார்த்தேன், நான் அதை பார்த்து அப்படியே வரேன், சரி அப்படி அக்யூரேட்டாக வரைஞ்சிட்டேன்னா சரி, அதை மிஷின் செய்யும், நம்ம தேவையில்லை. நம்ம எந்த நோக்கத்துக்காக ஒரு விஷயத்தை கற்றுக்கிறோமோ அது முழுமை அடையணும்னா ஆர்வம் அதிகமாக இருக்கணும், ஆனால் அவசரம் இருக்கக்கூடாது. அப்போ நம்மளோட உண்மையான வளர்ச்சி அதில் இருக்கும். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் இருக்கக்கூடிய பொற்றாமரை குளத்தில் ஒரு தங்க தாமரை வச்சுருக்காங்க. அது என்னோட டிசைன். அது சென்னையில் எம்ஜிஆரோட நினைவிடத்தில் ஒரு பறக்கும் குதிரை, அதுவும் நம்ம பண்ணது தான். மிகவும் அரிதாக போன இந்த கலை நம்மளோட உண்மையான அடையாளம் காப்பாற்றப்படும். வணக்கம், என் பேர் ரத்ன சபாபதிங்கிறது என்னுடைய பேர். ஓவியர் சபாபதினா எல்லாத்துக்குமே தெரியும்.